Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆமாங்க, ஏகப்பட்ட திங்ஸ், எக்கச்சக்க ஆஃபர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஆமாங்க, நம்ம லூலு மாலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் வந்து நம்ம லூலு மாலில் போயிட்டுருக்கு. இப்போ உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20%லேருந்து 70% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பொருள் அந்த பொருள் அப்படின்னு கிடையாமல் டோட்டலாகவே ஓவரால் எல்லா பொருளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஆஃபர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியுங்க, நம்ம லூலு மாலில் பார்த்தா ஒரு பொருள் ரெண்டு பொருள் கிடையாது. உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்து நம்ம வாங்கிக்கலாம். க்ராசரி ஐட்டம்ஸ் ஆகட்டும், இல்லை எலக்ட்ரானிக்கல் ஐட்டம்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், டாய்ஸ் ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி டைப்ஸ் ஆஃப் எல்லா ஐட்டம்ஸுமே வந்துட்டு இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அதுலேயும் வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறனாலே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிஸ்கவுண்ட்டு கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நிறைய அமௌண்ட் வந்து நம்ம சேவ் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கே தெரியும் எல்லாமே வந்துட்டு இங்கே வந்து ரொம்ப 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 கம்மியான விலையில கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மக்களும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து இங்கே வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து பை பண்ணி நிறைய அமௌண்ட் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனி ஐட்டம்ஸ்க்கு வந்து ஒரு சில மாதிரியான ஆஃபர்ஸ் மட்டும்தான் நமக்கு வெளியில் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லா கம்பெனி ப்ராடக்ட்க்குமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலைஸ் மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் வந்து இங்கே கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து நமக்கு என்ன ஃபேவரோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா சோப் பவுடர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய கம்பெனி ஆஃப் சோப் பவுடர்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம வெளியில் ஒரு பேக்கெட் வாங்குகிறோம் அப்படின்ற காசுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லூலு மாலில் ரெண்டாக எடுத்துக்கலாங்க. ஸோ 1+1 offer அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து 50% ஆஃபரில் வந்துட்டு இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு தேவையான குழந்தைங்களுக்கான எல்லா ஐட்டம்ஸுமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு ஒன் செட் ஆஃப் காம்போஸ் தாங்க. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸு, பென்சில், எரேசர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்போவாகவே வந்துடுது. இதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நிறைய பேர் வந்து இந்த ஆஃபர்ஸை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, கிச்சன் வேர் ஐட்டம்ஸ்க்கு இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓவரால் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிச்சன்ஸில் ரெகுலராகவே யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் தாங்க இது எல்லாம். இது வந்து கம்மியான ப்ரைஸ்லேருந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஸோ நமக்கு தேவையான மாதிரி நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த கப்ஸ் எல்லாமே பார்த்தா ரொம்பவுமே அழகழகான கப்ஸ், பீங்கான் கப்ஸ் வச்சுருக்காங்கங்க. உண்மையாகவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நமக்கு தகுந்த மாதிரியான குவாலிட்டி மெஷர்மெண்ட்ஸில் வந்துட்டு இங்கே வந்து பக்காவாக இருக்குங்க. பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருக்குது. இதெல்லாமே வந்து நம்மளோட டைனிங் டேபிளில் இருந்துச்சுன்னா நம்ம வீடே பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப அழகாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க.
ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மல்டி கலர்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்ன கலர் நம்ம ரூமுக்கு வந்து மேட்ச் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம வீடு மட்டும் இல்லாமல் நம்மளோட சமையல் ரூமையும் கூட வந்து நம்ம நல்லாவே டெக்கரேட் பண்ணலாங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறக்கே வந்து ரொம்பவும் ரிச் லுக்கான ஒரு ஐட்டம்ஸாக தான் இருக்கும். இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட பெஸ்ட் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து கலரும் சரி, குவாலிட்டியும் சரி, டிசைனும் சரி எல்லாமே வந்து நிறையா இருக்கிறதுனால நமக்கு வந்து வேணுங்கிறத செலக்ட் பண்ணுறதுல தான் கன்ஃபியூஷன் வருமே தவிர மற்றபடி கலர் கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இப்போ நார்மலாக நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இந்த பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாலும் மல்டி கலர்ஸில் இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே அழகழகாக இருக்குது. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு சூப்பர் கலராகவே இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கம்மி ப்ரைஸ்லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. இந்த கண்ணாடி கிளாஸஸ் எல்லாம் பார்க்குறக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ மல்டி சைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு சைஸ்க்கு நம்ம ஒரு ஒரு பக்கம் போகணுன்ற அவசியமே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டி சைஸில் கொடுத்துட்ருக்காங்க. அப்போவே நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. கிட்ஸோட டாய்ஸ் எல்லாமே வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 60% வரைக்கும் offer தராங்க. ஸோ 60% அப்படிங்கும்போது மிகப்பெரிய சேவிங்ஸ் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அப்படியான ஒரு சேவிங்ஸ் தான் வந்து நம்ம lulumall ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரியில் வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து 60% அப்படிங்கும்போது நமக்கு வந்து பெரிய சேவிங்ஸாக தாங்க இருக்க போகுது. நம்ம உள்ளே வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த திங்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது, என்னென்ன டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் காமிக்கிறதுக்காக அவங்களே முன்னாடி வந்து ஒரு கேட்டலாக்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம அங்கே இங்கே தேடி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். ஸோ நம்ம அந்த கேட்டலாக் வந்து அழகாக கைட் பண்ணுங்க. ஸோ அதை பார்த்து கூட நம்ம ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணி நம்ம டைமை கூட சேவ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு சூப்பரான காம்போன்னு சொல்லலாங்க. 10 பீஸ் சாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 290 ருபீஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மல்டி கலர் சாக்ஸ். இது வந்து கிட்ஸ்லேருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து 10 பீஸ் வந்து 244 அப்படிங்கும்போது ஒரு பீஸ் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 24 ருபீஸ் தாங்க வருது. ஸோ இந்த ப்ரைஸ்க்கு வந்து நம்ம எங்கேயுமே வந்து பை பண்ண முடியாது. குவாலிட்டியும் சரிங்க, ரொம்பவுமே நல்லா இருக்குது கிளாத்து. ஸோ இப்போ ஸ்கூல் ஓப்பனிங் டைமுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவுமே கிட்ஸுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸில் வந்து இங்கே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆனிவர்சரி சேலை வந்து எல்லாருமே மறக்காமல் நீங்கள் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். அடுத்து இன்னொரு offer இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. Bye bye.